தேவர்களின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் திரிபுரங்களை அழிக்க முடிவு செய்தார். ஆனால் பிரம்மனின் வரத்தின்படி ஒரே அம்பு, ஒரே நேர்கோடு என்ற நிபந்தனை இருந்தது. சிவன் திரிபுரங்களை அழிக்க புறப்பட்ட போது பிரம்மா உட்பட அனைத்து தேவர்களும் சிவனுக்கு உதவ முன்வந்தனர். பூமி தேவியே சிவபெருமானுக்கு தேராக மாறினாள். சூரியனும் சந்திரனும் தேரின் சக்கரங்களாக மாறினர். பிரம்மதேவனே தேருக்கு பாகனாக ஆனார். மேரு மலையே வில்லாக மாறியது. வாசுகி என்னும் பாம்பே வில்லின் நாணாக ஆனது. மகாவிஷ்ணுவே அக்னியின் அம்சத்துடன் அம்பாக மாறினார். இவ்வாறு அனைத்து உலக சக்திகளையும் உள்ளடக்கிய பிரம்மாண்டமான தேரிலே சிவன் புறப்பட்டார். விண்ணில் பறந்து கொண்டிருந்த திரிபுரங்களும் ஆயிரம் ஆண்டுகள் கழித்து பிரம்மன் அளித்த வரத்தின்படி சரியாக ஒரே நேர்கோட்டில் வந்தன. அந்த சரியான நேரத்தை அறிந்த சிவபெருமான் வில்லை வளைத்து அதிலிருந்து அம்பை ஏவினார். ஒரே அம்பு அந்த பொன், வெள்ளி, இரும்பாலான மூன்று பறக்கும் நகரங்களையும் ஒரு நொடியில் எரித்து சாம்பலாக்கியது. தாருகாசுரனின் மூன்று மகன்களும் சிவபெருமானின் கோபத்தீயால் அழிந்தனர். இவ்வாறு உலகிற்கு அமைதியை கொடுத்ததால் சிவபெருமான் திரிபுராந்தகர், திரிபுரங்களை அழித்தவர் என்ற பெயரையும் பெற்றார். மேலும் இது போன்ற புராண கதைகளை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.